ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் பிள்ளைகள் ஏன் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற தலைப்பில் பரிசுத்த வேதத்தில் இருந்து வேத வசனத்தின் ஆதாரத்தோடு நாம் இன்றைய நாளில தியானிப்போம். பிள்ளைகள் ஏன் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கேட்டால் அது பண்பாடு, மரபு, அது எங்களுடைய கலாச்சாரம், நல்ல பண்பு, நல்ல சுபாவங்கள், இவைகள் இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரமுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆகவே வேதத்தில் உள்ள ஒரு கட்டளை, தகப்பனையும் தாயையும் மதிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும் என்றது ஒரு வேதத்தில் இருக்கிற கட்டளையாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றாருக்கு உரிய கனத்தை நம்ம கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிறது பரிசுத்த வேதம் வலியுறுத்துகிறது. நாம் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். கொலோசெயரின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள். இது கர்த்தருக்கு பிரியமானது.
ஆகவே பிள்ளைகள் பெற்றாருக்கு எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிந்து இருக்கிறது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு என்ன பிரியம் என்கிறது மிக முக்கியமானது, அவசியமானது. ஆண்டவருக்கு அநேக காரியங்கள் பிரியமாய் இருக்கிறது என்று வேதம் வலியுறுத்துகிற அநேக காரியங்கள் இருந்தாலும் இந்த வசனத்தின் அடிப்படையில பிள்ளைகள் பெற்றாருக்கு எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிந்து இருப்பது கர்த்தருக்கு அது பிரியமாய் இருக்கிறது. எல்லா காரியங்களிலும் என்று கேட்டா, நாங்கள் எந்த ஒரு காரியத்தையும் பிள்ளைகள் சொந்தமாக நாம் செய்யக்கூடாது. எங்களுடைய பெற்றாருக்கு தெரியாம, எங்களுடைய பெற்றாருக்கு பெற்றாருடைய ஆலோசனை இல்லாம நாங்க எந்த காரியத்தை செய்தாலும் அதுல தேவன் பிரியப்பட மாட்டார். ஆகவே எங்களுடைய பெற்றாருக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது தேவன் அதுல பிரியப்படுவார். தேவன் பிரியப்படாம நாங்கள் செய்கிற எல்லாம் ஒரு நாள் அது அழிந்து போகும், நிலையற்றதாய் மாறும். அது எங்களுடைய வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வரும். எங்களை பல பல வழிகளில அது எங்களை வீழ்த்திவிடும். ஆகவே நாங்கள் எல்லா காரியத்திலும் பெற்றாருக்கு கீழ்ப்படிந்திருக்கிற பொழுது கர்த்தருக்கு அது பிரியமாயிருக்கும். தேவன் அவைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். இன்னொரு வேதவசனத்தை வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
கவனிங்கள், தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற அந்த தேசத்துல நாட்கள் நீடித்திருப்பதற்கு தா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண சொல்லி இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கொடுக்கும் பொழுது அவர் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். இது இது சொல்லும் பொழுது அதை குறிப்பிட்டு தான் சொல்லுகிறார். உனக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அன்றைக்கு அவர்களுக்கு அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானானை சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாங்கள் இந்த வசனத்தை, அதாவது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்பது அந்த நாட்களில் அவர்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் ஒரு ஆசீர்வாதமாய் கொடுத்தது. பாலும் தேனும் சகல விதமான ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. ஆகவே அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த தேசத்திலே நீடித்திருப்பதற்கு, அந்த ஆசீர்வாதங்களை நீடித்து வைத்திருப்பதற்கு தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் இந்த நாட்களில நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, பாலும் தேனும் ஓடுகிற விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். அப்ப அந்த தேசத்துல நாட்கள் நீடித்திருப்பதற்கு, அதாவது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, ஒரு நன்மையான ஈவு இருக்கிறது, ஒரு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, இவைகளெல்லாம் நீடித்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். பெற்றாரை கனம் பண்ணாமல் நாம் இருப்போம் என்று சொன்னால் எங்களுடைய ஆசீர்வாதங்கள் இல்லையென்றா சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி இவைகளெல்லாம் ஒரு நிமிஷத்துக்காக இருக்கும், ஒரு குறு மிகவும் குறுகியதாக இருக்கும். யாரெல்லாம் தன்னுடைய பெற்றாரை கனம் பண்ணவில்லையோ அவர்கள் அவர்களுடைய அந்த நாட்கள் குறுகியதாக இருக்கும். அவர்களுடைய அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி குறுகியதாக இருக்கும், அது நீண்டதாக இருக்காது. என்னதான் இருந்தாலும் பெற்றாருக்கு தெரியாத ஒன்றை பிள்ளைகள் தெரிந்துவிட முடியாது. அதனால பெற்றாரை நாம் கனம் பண்ண வேண்டும். இன்னொரு வேதவசனம் எபேசியரின் புத்தகம் ஆறாவது அதிகாரத்துல ரெண்டிலிருந்து நான்கு வரையுமான வசனங்களை நாம் கேட்போம்.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும்
உனக்கு நன்மை உண்டாய் இருப்பதற்கும் பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும்.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
இப்ப கவனி, உனக்கு நன்மை உண்டாய் இருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இப்ப கவனிங்க, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாவதற்கும் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும், அப்படியானால் பெற்றாரை மதிக்காம பெற்றாருக்கு கீழ்ப்படியாம இருந்தால் இந்த வாழ்நாள் நீடித்து இருக்க முடியாது என்பதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே பெற்றாருக்கு கனம் கொடுப்பது, பெற்றாருக்கு கனம் கொடுப்பது ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமானது. இல்லாவிட்டால் வாழ்நாள் நீடித்திருக்க அநேக நேரத்துல வாய்ப்பு இருக்காது. ஆகவே எங்களுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் எங்களுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாவதற்கும் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். அதோடு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆஹ் அது வாக்குத்தத்தம் உள்ள முதலாவது கற்பனை. அப்படியானால் ஒரு பிள் ஒரு பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிந்தால்தான் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியும்.
ஆகவே எங்களுக்கு தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் சுதந்தரிப்பதற்கு முதலாவது தேவன், அடுத்தது பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும். பெற்றாருக்கு கீழ்ப்படியாம வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்தரிக்க முடியாது. இதைத்தான் நாங்கள் யாத்திராகமம் இருபது பன்னெண்டுல பார்த்தோம். அவர்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். கொடுத்து விட்டு சொல்லுகிறார், உன் தாயையும் தகப்பனையும் என்ன செய், கனம் பண்ணு. உன் தாய்க்கும் உன் தேசத்தில் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று இதைத்தான் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். ஆகவே வாக்குத்தத்தம் நாம் பெற்றுக்கொள்வதற்கு, சுதந்திரிப்பதற்கு தாய் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். நான்காவது வசனம் வாசிக்க கேட்போம்.
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
அப்ப கவனிங்க, பிதாக்கள் பெற்றார்கள், அதாவது பிள்ளைகளை கோபப்படுத்தாம கர்த்தருக்கு ஏற்ற சிச்சையிலும் வேதத்தின் போதனையிலும் அவர்களை வளர்க்க வேண்டும். அவ பிள்ளைகளை வந்து ஒரு காலமும் பெற்றார் கோபப்படுத்தக்கூடாது. கர்த்தருக்கு ஏற்ற சிச்சை, அதாவது வேதத்தின் அடிப்படையில, எல்லாவற்றால் நாங்கள் ஜெபம் செய்து ஆவியானவர்கிட்ட ஆலோசனை கேட்டு நான் எங்களுடைய பிள்ளையை குறித்து நாலு பேர்கிட்ட கேட்பது தவறு. தேவ சமூகத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு எங்களுடைய பிள்ளையை குறித்து வெளிப்படுத்துவார். ஏனென்றால் பிள்ளைகள் கர்த்தரினால் வரும் சுதந்திரம். ஆகவே கர்த்தர் எங்களை நம்பி அந்த பிள்ளைகளை தந்திருக்கிறார். நாங்கள் எங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தரிடத்தில் கேட்கிற பொழுது அந்த பிள்ளைகளை வளர்க்கத்தக்க ஞானம், பலன், கிருபை, அதற்குண்டான தேவைகள் இவை எல்லாவற்றையும் கர்த்தர் தருவார். சாதாரணமாக பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் என்று சொன்னாலே முதலில் அநேக பெற்றார் தேவ சமூகத்துக்கு போகிறது அல்ல. முதலில் அங்க இங்க எல்லாம் நாடுவார்கள். அதெல்லாம் மிக தவறு. அதைத்தான் வேதம் சொல்கிறது. அதே போலதான் பிள்ளைகளை ஒரு காரியத்துல நம்ம அவர்களை சரி செய்து அவர்களுடைய காரியங்களை ஆசீர்வாதமாக வழிநடத்துவதற்கு நம்ம அங்கே இங்கெல்லாம் கேட்கிறது இரண்டாவதா வைத்துக் கொள்ளணும். முதல்ல கர்த்தருடைய சமூகத்துல நம்ம தேவனை கேட்க வேண்டும். அப்ப அவங்களை கோபப்படுத்தாம கர்த்தருக்கு ஏற்ற சிச்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்க்க வேண்டும். ஆகவே பெற்றார்களும் பெற்றார்களுக்கு கடமை உண்டு, கோபப்படுத்தாம பிள்ளைகளை தேவனுக்கு ஏற்ற சிச்சையிலும் போதனையிலும் நாம் வளர்க்க வேண்டும். அதே போல பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிந்திருப்பது அவசியம். உங்களுடைய பெற்றார் ஏதாகிலும் சொன்னால் அவர்கள் நன்மைக்குத்தான் சொல்லுவார்கள், கீழ்ப்படிய வேண்டும். எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு அது தெரியும், எங்களுக்கு பாச தெரியும், பதினெட்டு வயது ஆயிற்று விட்டு ஆகிவிட்டது, என்ன வேண்டாலும் செய்யலாம். ஆனால் நீடித்து நாட்கள் இருக்க முடியாது. சந்தோஷம் சமாதானம் நீடித்து இருக்காது, அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆகவே உங்கள் பெற்றாரை கனம் பண்ணுங்கள். கனம் பண்ணாவிட்டால் நீ வாழ்நாளில் நீடித்திருக்க முடியாது என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்கிறது. வாக்குத்தத்தத்தை நீ சுதந்தரிக்க மாட்டாய். கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் உன்னுடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னுடைய நண்பர்களும் இருப்பார்களே அன்றி நீண்ட நாட்கள் அவைகள் நீடிக்காது. எச்சரிப்பாய் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்குரிய கனத்தை கொடுங்கள். இல்லாவிட்டால் வாழ்நாள் குறுகியதாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.